ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பேட்ச் 4 ஆனுக்கான முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sandai kozhi 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஆதரவை தெரிவிங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து 1 இயரை வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா 3000 வாட்ச் ஹவர் அதுக்கிட்ட தான் வந்திருக்கு. அந்த 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்ததுன்னா நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜாயின் மெம்பர்ஷிப்லாம் கேட்கும் இல்லைங்க, அந்த இது வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு தான் போன வாரம் கொடுத்துருந்தேன். போன வாரம் கிடையாது, நவம்பர் 15ஆம் தேதி கொடுத்துருந்தேன். அது கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஷார்ட்ஸில் வந்து இந்த மாதிரி வயலேஷன் இதை வச்சு நமக்கு ஷார்ட்ஸில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். ஸோ யாரும் வந்து வருத்தப்படாதீங்க. ஏன்னா வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ரிமூவ் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா வந்து நிறையா வந்து நம்ம அந்த சண்டை போடுற மாரி இருக்க சண்டை போட்டதை போல் அந்த சண்டை போடுறதுக்கு முடச்சிக்கல அந்த இதெல்லாம் போட்டிருந்ததால் நமக்கு வந்து அந்த அனிமல் சஃபரிங்கிற கேட்டகரியில் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு அந்த வீடியோலாம் டெலிட் பண்ணிட்டேன். அது இப்போ நம்ம திரும்பி ரீஅப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி தான் ரீஅப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து நம்ம சேனலுக்கு ஃபுல் ஆதரவாக தெரிவிங்க. அப்புறம் எதை பற்றி வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள், அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம எதுக்கு போட்டிருக்கோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா சேவை குறைச்சினே இருந்தது நம்ம பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா. சரி எப்படா முட்டை இடணும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா நேற்று வந்து முட்டை இருக்கான்னு பார்த்தா இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல எழுந்தோடனே போயிட்டு எப்பயுமே ஒரு 7:30 7:50 அப்படி இருக்கும். போயிட்டு தீனி தண்ணிலாம் வச்சேன். வச்சுட்டு அப்படியே ஒரு நேரம் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்துட்டு சரி என் பாட்டி வந்தாங்க. சரி முட்டை இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோழியை பிடிச்சி கொடுத்தேன். பார்த்துட்டு முட்டை இருக்குது அப்படின்னாங்க. அப்பாடா ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு சவுண்டு கேட்டது. சந்தோஷம் அப்படின்ட்டு சரின்ட்டு தீனிலாம் சாப்பிட்டு குடிக்கிட்டோம் தண்ணி குடிக்கட்டுன்ட்டு கூண்டில் போய் ரிங்கிலே போட்டு விட்டேன். எல்லாமே குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் திரும்பி புஷ்ணு வந்து டப்பாவில் போட்டுட்டேன். ஒரு 9, 9:30 இருக்கும் டப்பாவில் போட்டேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 11:30 இருக்கும் போய் திறந்து பார்த்தேன் கோழி கத்துச்சுன்னு. அதான் முட்டை இட்டு இருந்தது. முட்டை இட்டோன்னே அந்த சந்தோஷத்தை சொல்ல வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டாங்க, இந்த சேவல் வந்து செட் ஆகாது, இதெல்லாம் வச்சு நீ ஏன் ப்ரீட் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் தப்பு சொல்ல முடியாது. அது தோற்றம் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது.
சரி ஓகே அப்படி நம்ம எதாவது பண்ணி காட்டணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த பேட்சை நம்ம ரெடி பண்ணது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மொதல் முட்டை இட்டுருச்சு. அந்த மொதல் முட்டையை கையில் எடுத்தோடனே தான் அந்த சந்தோஷமாக வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு எப்பயுமே நம்ம பார்த்திங்கன்னா அவையம் வைக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் அவையம் வைப்போம். அதாவது அவையம் வைக்கிறதுக்கு அந்த ஒரு நாள் காலைல, அதாவது இப்போ நைட்டு வைக்க போகிறோம்னா காலைல எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஈரெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அந்த வடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து வைப்பேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முட்டையை காட்டலான்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துன்னு உள்ளே போனால் கரண்ட் இல்லைங்க. ஃப்ரிட்ஜு திறந்தால் லைட் வெளிச்சம் எதுவுமே இல்லை. அட நமக்கு வந்து சோதனை அப்படின்ற மாரி ஆகிடுச்சி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளிச்சத்தில் எடுத்துன்னு போயிட்டு முட்டையை காட்டியிருப்பேன் உங்களுக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா கதர் யாக்குத், அதால் KY போட்டு 1 மொதல் முட்டைன்றதால 1ன்னு எழுதி வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த முட்டை, இந்த கோழி பார்த்திங்கன்னா ஒரு போன பேட்ச் ஃபஸ்ட் ஈடு வந்து பார்த்திங்கன்னா 10 முட்டை இட்டு இருந்துச்சு. இப்போ அப்போ இந்த பேட்ச் எத்தனை முட்டை எடுதுன்னு பார்த்து அவன் வச்சுட்டு எத்தனை கோழி குஞ்சு பொரிக்குதுன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.